வணக்கம் அன்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலேயே அனைவருக்கும் அனைத்து விதமான வளங்களும் நலங்களும் பெற நவ கிரகங்களினுடைய நல்லாசிகள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். அனைத்து நேயர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்த புத்தாண்டானது வருகின்ற மார்கழி மாதம் பதினாறாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை அன்று சிம்ம ராசி, அதாவது பூர நட்சத்திரத்தில் கன்னியா லக்னத்தில் பிறக்க இருக்கிறது. இந்த புத்தாண்டு பலன்களை கணக்கிடும் பொழுது மேஜர் இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா இந்த சனி பகவான், ராகு கேதுக்கள், குரு பகவான். ஸோ அந்த கிரகங்களினுடைய அமைப்புகளை வைத்துக்கொண்டு, அதாவது சனி பகவான் கும்ப மனையிலேயே ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இந்த வருடம் முழுவதும் அங்கேயே அமர இருக்கிறார். அதே போல ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக கூடிய இந்த ராகு கேதுக்களானது, இந்த ராகு பகவான் மீன மனையிலையும் கேது பகவான் கன்னி மனையில் அமர்ந்து இந்த வருடம் முழுவதும் பலனை கொடுக்க போகிறார்கள். அதே போல வருடத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக கூடிய குரு பகவான் மேச மனையில, அதாவது இந்த மாத இந்த வருடத்தினுடைய முதல் நான்கு மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதம் வரைக்கும் மேச மனையில், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று குருவினுடைய பெயர்ச்சியானது நடைபெற இருக்கிறது. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் மேசத்திலிருந்து ரிஷப மனைக்கு பெயர்ச்சியாகிறார் இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி. ஸோ அதே போல மற்ற கிரகங்கள், அதாவது இந்த மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்றரை மாதங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய அந்த செவ்வாய் பகவானானது எங்க அமர்ந்திருக்கார் அப்படின்னா தனுசு மனையில இந்த வருடத்தினுடைய தொடக்கத்தில். அதே போல ஒரு மாதத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக கூடிய சூரிய பகவான் தனுசு மனையிலையும், அதே போல புதன் பகவானும் சுக்கிர பகவான் விருச்சிக மனையிலே அமர்ந்து கொண்டு இந்த வருடத்தின் தொடக்கத்தில் அமர்ந்து கொண்டு பலனை தர இருக்கிறார்கள். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த வருடத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன என்பதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த பலன்களை முழுமையாக பாருங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல பலவிதமான மாற்றங்களையும் எண்ணிய காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன் நிலையும் தன்னம்பிக்கையுடனும் சுறுசுறுப்புடனும் செயல்படக்கூடிய தன்மையும் அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளையும் சுய சிந்தனை கௌரவத்துடன் செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதம் ஆண்டாக அமைகிறது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இரண்டாம் இடம் என்கின்ற தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்று இருப்பதும், பாக்கிய அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தொழிற்ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்று இருக்கின்ற காரணத்தாலும் உங்களுக்கு சுகத்தை தரக்கூடிய சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானம், மன மகிழ்ச்சி, சந்தோஷம் என்று சொல்லக்கூடிய அந்த பதினோராம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கின்ற காரணத்தாலும் நல்ல பல மாற்றங்கள், நினைத்த காரியங்களில் ஜெயமாகக்கூடிய தன்மையும் செய்யக்கூடிய தொழில்கள் லாபத்தை பிறக்கக்கூடிய ஒரு அற்புத ஆண்டு அப்படின்னு சொல்லணும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார் அல்லவா? அப்போ ஒரு சில விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மந்தத்தன்மை, ஒரு டல்னஸ் ஆக இருக்கக்கூடிய தன்மை, ஒரு டிசிஷன் மேக்கிங்ல ஒரு கன்ஃபியூஷன் கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆஃப்டர் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல போய் அமர இருக்கிறார். அந்த ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ உங்களுக்கு உற்சாகம் அதிகமாகும், எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் வழிபிறக்கக்கூடிய, அதாவது இந்த ஏப்ரலுக்கு அப்புறம் இந்த விரா விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் எண்ணியது நடக்கக்கூடிய செயல்களும், எதையெல்லாம் தடைபட்டு கொண்டிருந்ததோ, எதெல்லாம் மன அழுத்தத்துடன் இருந்து கொண்டீர்களோ அது எல்லாமே விடுபடக்கூடிய வகையில் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கிறது. தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் சிறப்பாக இருக்க போகிறது. பொருளாதாரம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, கல்வி கேள்விகளில், அதாவது கல்வி சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த மந்த நிலை, தேக்க நிலை உங்களுக்கு விலகக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் தன்னுடைய பேச்சு யாரும் கேட்கல, ஈவன் குடும்பத்தில் இருப்பவர் கூட தன்னுடைய பேச்சை கேட்கல என்று இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய பேச்சு உங்களுக்கு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. எதை பேசணும், எதை செய்யணும் அப்படிங்கிற அந்த தன்மை மேலோங்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வகையில் ஒரு வீடு கட்ட என்று ஆசைப்படுபவர்கள் வீடு கட்டக்கூடிய வகையில், அதாவது உங்களுடைய முயற்சியால், உங்களுடைய தன்னம்பிக்கையால் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள், அதற்கு லோன் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. லோன் போட்டு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் அல்லது கட்டின வீட்டை வாங்கக்கூடிய தன்மைகள், பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அத்துணை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியிலே செல்லக்கூடிய வாய்ப்புகள், அதாவது வெளிநாட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள், அதர் ஸ்டேட் செல்லக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா அந்த குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அந்த பனிரெண்டாம் என்பது விரயம் சார்ந்த விஷயங்கள். அதே சமயத்தில் டிராவல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அப்போ டிராவல் செய்வதனால உங்களுக்கு அனுகூல வாய்ப்புகள் இந்த வருடங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், வெளிநாட்டிலே இருப்பவர்கள், ஆல்ரெடி வெளிநாட்டில் இருப்பவர்கள் வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, பிஆர் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ளே உங்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அடுத்து இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா இப்போ குரு ஆறில் இருக்கும்போது குரு பலன் இல்லைம்பாங்க. ஆனால் ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குரு ஏழாம் இடமான திருமணஸ்தானத்திலேயே போய் அமர இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார் அல்லவா, அப்போ உங்கள் எண்ணியபடி திருமணம் நடக்கக்கூடிய தன்மை, ஒரு வரன் நடந்து அதற்கு அப்புறம் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை, உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது திருமணமாகலைன்னா திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா ஐந்துக்குரியவன் ஆறில் போய் மறைஞ்சிருந்தார் அல்லவா, இப்போ ஐந்துக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் குழந்தை பாக்கியம், குழந்தை தடை, கடந்த ஒரு வருடமாக குழந்தை தடை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அந்த குழந்தை தடை நிவர்த்தியாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறது. அப்போ குழந்தை மழலை சத்தம் கேட்கக்கூடிய அமைப்பு, குழந்தையினுடைய படிப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். ஏன்னா அந்த குரு பகவான் குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடியவனும் அந்த குழந்தை சம்பந்தப்பட்ட அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் என்று சொன்னால் அது புதன் பகவான். அந்த புதனுடைய வீட்டை குரு பகவானுடைய பார்வை விழுகிறது. அங்கு கேதுவோடு இருக்கின்ற காரணத்தால் அதிகமான ஒரு ஞானத்தை தரக்கூடிய வாய்ப்புகள், தகவல் தொடர்புத்துறை, கம்யூனிகேஷன், சிஏ இந்த மாதிரியான துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியும் அதிக நுட்பம் கிடைக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரிசர்ச் சார்ந்த துறையில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ரிசர்ச்சில் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள், கண்டுபிடிப்பு இதுவரைக்கும் ஒரு தொய்வு ஏற்பட்டது, கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயங்கள் தடைகள் இருந்ததுன்னா அது நிவர்த்தியாகி அதில் வெற்றியும் பெற்று புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. அரசாங்க துறையில தான் நான் போகணும், அரசாங்க வேலை நமக்கு கிடைத்தே ஆகணும், கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், தோல்வி தான் கண்டேன் அப்படின்று இருக்கின்ற இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த வருடம் நிச்சயமாக அரசு சார்ந்த துறையில் என்ட்ரியாவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த பேங்கிங் செக்டராக இருந்தாலும் இந்த சர்வீஸ் செக்டரில் உங்களுக்கு அதிகமாக என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் திருப்திகரமாக இருக்கிறது. அதே சமயத்தில் சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, சட்டம், நீதித்துறை இந்த மாதிரியான துறையில் இருக்கின்ற இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு புகழையும் பெயரையும் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. தொழில் முறையில் வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தேன், இனி நான் ஒரு சொந்த தொழிலை செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் ஏற்பட்டு நீங்களும், அதாவது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர்வதற்கு அல்லது உங்களுடைய கணவன் மனைவி இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டு தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் சமூக பணியில் இருக்கின்ற இந்த விருச்சிக ராசி என்பர்கள் புகழ் பெறக்கூடிய வகையில் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஏழாம் இடத்தில் குரு இருக்கின்ற காரணத்தால் பெரியோர்களினுடைய ஆசீர்வாதம், குருவார்களினுடைய ஆசீர்வாதம், அதாவது உங்களை விட பெரிய வசதி படைத்தவர்களுடைய அந்த உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே சமயத்தில் நண்பர்களுடைய துணை உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு பத்து வருடங்களாக, அதாவது உங்களுடைய கடந்த காலங்களில், அதாவது நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போது கல்லூரி படிக்கக்கூடிய அந்த நண்பர்களினுடைய கான்டாக்ட் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அவர்கள் மூலமாக உங்களுடைய அபிவிருத்தி என்பது ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களுடைய அனுகூலங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். அதே சமயத்தில் சகோதர சகோதரிகள் மூலமாக இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் கேது பதினோராம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக லாபம் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இந்த வருடம் இத்தனை காசு சேமித்து வைத்தேன் அப்படிங்கிற அமைப்பிலையும், அல்லது நீங்கள் ஏதாவது நிலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு திட்டமிடுதல் செய்து இடத்தையோ நிலத்தை வாங்கக்கூடிய அனுகூல வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தும். ஸோ ஆக மொத்தம் பார்க்கும் பொழுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரலுக்கு தாண்டி மே மாதத்திலிருந்து நினைத்த காரியங்கள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய தன்மையும், படிப்பு சார்ந்த விஷயத்தில் வெற்றி கொள்ளக்கூடிய தன்மையும், அரசு அரசாங்க ரீதியில் நீங்கள் நினைத்த காரியம் ஜெயமாகக்கூடிய தன்மையும், அரசியல்வாதிகள் இந்த மாதிரி, அதாவது சூரியன் அதிகாரம் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பிலும், கலை கலை சம்பந்தப்பட்ட அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். அப்போ ஒரு பொற்காலம் வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு.